அன்பிற்குரியவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவசியமான ஆழமான வேதபாடம் என்ற தொடருக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு இரட்சிப்பின் நிச்சயம் என்ற தலைப்பிலே ஒரு பாடத்தை நாம் படிக்கலாம். கிறிஸ்துவுக்குள் நாம் யாராக இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்வதிலும் அனுபவிப்பதிலும் தான் கிறிஸ்தவ வெற்றி வாழ்க்கை அமைகிறது. அந்த வரிசையில் தேவனாகிய கர்த்தரை, அவருடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை, பரிசுத்தாவியானவரை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ரட்சிக்கப்படுகிறார்கள். இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டவர்கள் அதை பெற்றிருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்வது எப்படி என்பதை குறித்து நாம் சிந்திக்கலாம். அநேக சமயங்களிலே நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களா என்ற ஒரு கேள்வி நமக்கு முன்னாக வரும் பொழுதெல்லாம் அதை குறித்ததான தெளிவான பதில் சொல்ல இயலாதபடிக்கு நாம் கலங்கி நிற்கிறோம். சில சமயங்களில் பதில் சொல்ல முடியாமல் சிரித்து மழுப்புகிறோம். ரட்சிப்பின் நிச்சயம் இயேசுவோடு வாழ்வதை விட மகிமையானது ஏதும் இருக்க முடியாது. தேவனோடு நமது உறவு ஒழுங்காக உள்ளது என்று அறியும் போதுதான் நமது விசுவாச வாழ்வில் மகிழ்ச்சியையும் சுதந்திரத்தையும் அனுபவிக்க தொடங்குவோம். தேவனுடைய பிள்ளையாய் இருக்கிறோம் என்று நாம் நம்பும் வரை பயம், கவலைகள், பாதுகாப்பற்ற உணர்வு ஆகிய இவைகளிலிருந்து நாம் விடுதலை பெறவே முடியாது. 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும் தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசமாயிருக்கவும் தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசமாயிருக்கிற உங்களுக்கு இவைகளை எழுதியிருக்கிறேன் என்பதாக. அப்படியானால் இரட்சிப்பின் நிச்சயம் என்றால் என்ன? இயேசு கிறிஸ்து நமது வாழ்க்கை, மரணம், உயிர்த்தெழுதல் இவற்றின் மூலமாக ஏற்படுத்தியுள்ள மீட்பே ரட்சிப்பாகும். இந்த மீட்பை ஏற்றுக்கொள்கிறவர்கள் ரட்சிக்கப்படுகின்றனர். நீங்கள் தேவனுடைய பிள்ளை என்றும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுள்ளது என்றும் ஒரு நாள் இயேசுவோடு நித்தியத்தில் இருப்பேன் என்றும் நீங்கள் கொண்டுள்ள நிச்சயமும் உள்ளான உறுதியான நம்பிக்கையுமே ரட்சிப்பின் நிச்சயமாகும். வேதத்திலே ரட்சிப்பின் நிச்சயம் என்ற சொற்கள் காணப்படாவிட்டாலும் ஒரு கிறிஸ்தவனுக்கு இருக்க வேண்டிய நிச்சயத்தை பற்றிய வேத பகுதிகள் அநேகம் உண்டு.
யோவான் 3ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். குமாரனிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாயிருக்கிறான். குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பதில்லை, தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலை நிற்கும். யோவான் 3:36 இவ்விதமாய் சொல்கிறது. இன்னமும் பாருங்கள், ரோமர் 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார் என்பதாக. 1 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திற்கு வாருங்கள். எங்கள் சுவிசேஷம் உங்களிடத்தில் வசனத்தோடே மாத்திரமல்ல, வல்லமையோடும் பரிசுத்த ஆவியோடும் முழு நிச்சயத்தோடும் வந்தது என்பதாக தெசலோனிக்கேய திருச்சபையாருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். அப்படியானால் இரட்சிப்பின் நிச்சயம் என்பது ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் வேத வசனம் தருகிற உத்தரவாதமாய் இருக்கிறது. ஒருவர் நாம் ரட்சிப்பின் நிச்சயத்தை உடையவர்களாய் இருக்க முடியும் என்று கூறுவதை துணிகரமாய் நீங்கள் பேசுகிறீர்கள் என்று சொல்வார்களானால் அவர்களுக்கு சொல்ல வேண்டிய பதில் என்ன? வேதம் சொல்லுகிறது, ஆகவே நான் அதை நம்புகிறேன். கிறிஸ்தவ வாழ்க்கை அடிப்படை வேதமே. ஆகவே வேதத்திலே சொல்லியிருக்கிற இந்த வார்த்தையின்படி நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன் என்பதை சொல்லி அந்த உறுதியோடு வாழ்வது சாலச் சிறந்தது. அது நமக்கு அநேக விஷயங்களிலிருந்து, அநேக காரியங்களிலிருந்து வெற்றியையும் விடுதலையும் தருகிறது. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.